Jaishankar 3 நாள் விசிட் UPIக்கு சொன்ன மாலத்தீவு. யூனிஃபைடு பேமெண்ட்ஸ் இன்டர்ஃபேஸ் எனப்படும் பணம் செலுத்துதல் மற்றும் பணம் பெறும் முறை இன்று இந்தியா முழுவதும் பெருமளவில் வெற்றி பெற்று வருகிறது. இதன் மூலம் வங்கிகள் நம்மை அடையாளம் கண்டு நாம் குறிப்பிடும் ஒருவருக்கு பணம் செலுத்தலை செய்கிறது. இதன் மூலம் மக்கள் வங்கிக்கு செல்ல அவசியமின்றியும் பணம் காகித வடிவில் கொடுக்காமலும் சிரமமின்றி பணத்தை அனுப்பவும் பெறவும் முடிகிறது. இந்தியாவில் 2016ஆம் ஆண்டு நடைமுறைக்கு வந்த UPI நாட்டின் பண பரிவர்த்தனை நடைமுறையில் பெரும் மாற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது. பெரிய வணிக வளாகங்கள் முதல் சிறிய பெட்டிக்கடை வரையில் இப்போது UPI மூலமே பண பரிவர்த்தனை மேற்கொள்ளப்படுகிறது. இந்நிலையில் இந்தியர்கள் பெரும்பாலான நாடுகளில் வசிக்கும் சூழ்நிலையில் பல நாடுகளுக்கு சுற்றுலா செல்லும் சூழ்நிலையில் UPI மூலம் பரிவர்த்தனை செய்யும் வாய்ப்பை உருவாக்கும் முயற்சியில் மத்திய அரசு இறங்கியுள்ளது. இதுவரையில் ஐக்கிய அரபு அமீரகம், சிங்கப்பூர், மலேசியா, நேபாளம், பூட்டான் உள்ளிட்ட நாடுகளில் UPI மூலம் பரிவர்த்தனை செய்வதற்கான அடிப்படை வசதிகளை மத்திய அரசு உருவாக்கியுள்ளது. இந்தியாவின் UPI சேவை தற்போது மாலத்தீவில் அறிமுகம் செய்யப்பட உள்ளது. வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் 3 நாள் பயணமாக Maldives சென்ற நிலையில் அந்நாட்டில் UPI சேவை அறிமுகம் செய்வது தொடர்பாக இந்தியாவுக்கும் மாலத்தீவுக்கும் இடையே கடந்த வெள்ளிக்கிழமை புரிந்துணர்வு ஒப்பந்தம் கையெழுத்தானது. இது சுற்றுலாவில் சாதகமான தாக்கத்தை ஏற்படுத்தும் என்று வெளியுறவு அமைச்சர் எஸ். ஜெய்சங்கர் கூறினார். இதுகுறித்து ஜெய்சங்கர் மேலும் கூறுகையில், டிஜிட்டல் பரிவர்த்தனையில் இந்தியா பெரும் புரட்சி செய்துள்ளது. இன்று உலகில் ஒவ்வொரு நிமிடத்தில் நடைபெறும் டிஜிட்டல் பரிவர்த்தனைகளில் 40% இந்தியாவில் நிகழ்கிறது. இத்தகைய கட்டமைப்பை மாலத்தீவில் அறிமுகப்படுத்த தற்போது ஒப்பந்தம் மேற்கொண்டுள்ளோம். விரைவில் மாலத்தீவில் UPI மூலம் பரிவர்த்தனை செய்ய முடியும். இது மாலத்தீவின் சுற்றுலாத்துறை வளர்ச்சியில் முக்கிய பங்களிப்பு செலுத்தும் என்று தெரிவித்தார். இது மட்டுமின்றி மாலத்தீவு அரசு ஊழியர்களுக்கு பயிற்சி அளிப்பதற்காக மாலத்தீவின் சிவில் சர்வீஸ் கமிஷன் மற்றும் இந்தியாவுக்கு இடையே மற்றொரு புரிந்துணர்வு ஒப்பந்தத்தை இருதரப்பும் புதுப்பித்துள்ளன. இதன் மூலம் 1000 மாலத்தீவு அரசு ஊழியர்களுக்கு சிவில் துறையில் இந்தியா பயிற்சி அளிக்க உள்ளது. சென்ற 2023ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் அங்கு சீன ஆதரவாளர் என கருதப்படும் ஜனாதிபதி முகமது முய்சுவின் அரசாங்கம் பதவியேற்றது. அதன் பிறகு அவர் தன்னை சீன விசுவாசி என்பதை வெளியே காட்ட இந்தியாவுக்கு எதிராக பேசினார். அவரது அரசில் உள்ள ஆட்சியாளர்கள் சிலரும் இந்தியாவுக்கு எதிராகவும், குறிப்பாக பிரதமர் மோடிக்கு எதிராகவும் பேசினர். இதனால் இரு அரசாங்கங்களுக்கும் இடையே அரசாங்க நல்லுறவுகள் குறைந்தன. குறிப்பாக மாலத்தீவின் முய்சுவின் அரசு இந்தியாவை தவிர்த்து சீனாவுடன் நெருக்கமாக பல முயற்சிகள் எடுத்தார். ஆனால் அது நடைமுறையில் சாத்தியமில்லை என்பது பல மாதங்களுக்கு பிறகு அவருக்கு தெரிந்தது. சீனாவால் பணம் மட்டும்தான் கடன் கொடுக்க முடியும், வேறு எதையும் செய்ய முடியாது என்பதை புரிந்து கொண்டார். குறிப்பாக உணவுப் பொருட்கள் மற்றும் மருத்துவம், நிரந்தரமான சுற்றுலா வருமானம் ஆகியவை இந்தியா மூலம் மட்டும்தான் எளிதாக கிடைப்பதையும், மாலத்தீவு மக்களுக்கு இந்தியா மட்டுமே எளிதில் உதவும் நண்பனாக இருப்பதை அவரும் அவரது சகாக்களும் உணர்ந்தனர். இந்நிலையில் சமீபத்தில் இந்தியா வந்து போன மாலத்தீவின் அதிபர் Muizzu இந்தியா தங்கள் நெருங்கிய பாரம்பரிய நட்பு நாடு என்றும், இந்தியா இல்லாமல் மாலத்தீவின் எதிர்காலத்தை நினைத்து பார்க்க முடியாது என்றும் கூறினார். மேலும் வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கர் மாலத்தீவு வரவும் அழைப்பு விடுத்தார். பல்வேறு இந்தியா சார் நலன்களுக்காக இந்த அழைப்பை ஏற்றுக்கொண்ட ஜெய்சங்கர் சென்ற வெள்ளிக்கிழமை 3 நாள் பயணமாக அங்கு பயணம் சென்றார்.
Maldives சென்ற நம் Jaishankar இந்தியாவின் மானிய உதவியுடன் செயல்படவுள்ள 3 மருத்துவமனைகளை தொடங்கி வைத்தார். பேச்சு சிகிச்சை பிரிவு, மனநலப் பிரிவு, குழந்தைகள் மேம்பாட்டு மையம் உள்ளிட்ட 6 சமூக மேம்பாட்டு திட்டங்களையும் அங்கு தொடங்கி வைத்தார். அந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அந்நாட்டு வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜமீர், இந்தியா தனது வரவு செலவு திட்டத்தில் மாலத்தீவுக்கு வழங்கும் உணவுப் பொருட்களுக்கான $50 மில்லியன் மதிப்பிலான ஆதரவை நீடித்ததற்காக தனது நன்றியை தெரிவித்துக் கொண்டார். மேலும் இந்தியா மட்டுமே தங்கள் நாட்டின் சுற்றுலா வருமானத்திற்கான நிலையான மற்றும் முக்கிய ஆதாரம் என்பதையும் ஒப்புக்கொண்டார். மேலும் இரண்டு நாடுகளின் பாதுகாப்பை உறுதி செய்வதற்கும் இந்திய பெருங்கடல் பிராந்தியத்தின் பாதுகாப்பு மற்றும் ஸ்திரத்தன்மையை உறுதி செய்வதற்கும் இரு நாடுகளும் இணைந்து பணியாற்றுவதற்கான உறுதிப்பாட்டை இந்த தற்போதைய ஒத்துழைப்பு பிரதிபலிக்கிறது என்றும் வெளிப்படையாக பாராட்டினார். பயங்கரவாதம், வன்முறை தீவிரவாதம், போதைப்பொருள் மற்றும் மனித கடத்தல் ஆகியவற்றை எதிர்த்து போராடுவதில் இனி இந்தியாவும் மாலத்தீவும் எப்போதும் போல ஒன்றிணைந்து செயல்படும் என்றும் தெரிவித்தார். இதுகுறித்து நமது அமைச்சர் Jaishankar தெரிவிக்கையில், இந்தியா எப்போதும் தனது கொள்கைகளில் உறுதியாக இருப்பதாகவும், குறிப்பாக உலக அரசியல் சூழ்நிலைகள் இப்போது கொந்தளிப்பாக உள்ள நிலையில் அண்டை நாடுகளுக்கு முன்னுரிமை என்பதில் இந்தியா இன்னும் உறுதியாக இருப்பதாகவும் தெரிவித்தார். அண்டை நாடுகளுக்கு இந்தியா ஸ்திரத்தன்மையின் நங்கூரமாக இருந்து வருகிறது என்றும் கூறினார். மாலத்தீவில் நிறுத்தப்பட்டுள்ள 80க்கும் மேற்பட்ட இந்திய ராணுவ வீரர்கள் மற்றும் Maldives மக்களின் மருத்துவ சேவைக்காக இந்தியா நிறுத்திய 3 ஹெலிகாப்டர்களை இந்தியா அகற்ற வேண்டும் என்று Muizzu சென்ற ஆண்டு கோரிக்கை வைத்து வலியுறுத்தி வந்தார். இந்நிலையில் இந்தியா இப்போது மீண்டும் மாலத்தீவில் தனது உதவிக்கரங்களை நீட்டியுள்ளதும், Muizzu அரசு இப்போது இந்திய அரசுக்கு இணங்கி வந்துள்ளதும் இந்தியாவின் வல்லமையை எடுத்துக் காட்டுவதாகவும், இதற்கு காரணம் உலகம் முழுவதும் கொந்தளிப்பாக உள்ள சூழலில் இந்தியா மட்டுமே ஸ்திரத்தன்மையுள்ள நாடாக திகழ்கிறது. இதை புரிந்து கொண்டு அண்டை நாடுகள் இந்தியாவை இறுக கைப்பற்றுவதாக வல்லுநர்கள் தெரிவித்துள்ளது குறிப்பிடத்தக்கது.